Hello friends, welcome to Civil Basicz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மே மந்த்துக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் ப்ரைஸ் பற்றி பார்க்கலாங்க. இந்த மந்தில் சில மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது, சில மெட்டீரியல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து முக்கியமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. என்னென்ன வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, ரெடியூஸ் ஆயிருக்குது அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நாம வந்து சிமெண்டோடைய ப்ரைஸ் பார்த்தலாம். சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோரமண்டல் cement வந்து ஒரு பேக் வந்து முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. டால்மியா cement முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி நாற்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. அல்ட்ராடெக் cement முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் போயிட்டு இருக்குது. பிர்லா சக்தி cement முந்நூற்றி பத்துலேருந்து முந்நூற்றி முப்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. பிரியா cement இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஏசி cement முந்நூற்றி பத்துலேருந்து முந்நூற்றி முப்பது வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒரு பேக்கு. செட்டிநாடு cement முந்நூற்றி நாற்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும். மகா கச்சடி cement இரநூத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து முந்நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பாரதி cement முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபது வரைக்கும் போயிட்டு இருக்குது. கேசிபி cement முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபது வரைக்கும். சுவாரி cement இரநூத்தி தொண்ணூறுலேருந்து முந்நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டு இருக்குது. ராம்கோ cement முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்குது. பென்னா cement இரநூத்தி தொண்ணூறுலேருந்து முந்நூற்றி பதினஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. எஸ்ஆர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து முந்நூற்றி இருபது வரைக்கும் போயிட்டு இருக்குது. சிமெண்டோட ப்ரைஸ் போன மந்த்துக்கு இந்த மந்த்து கம்பேர் பண்ணுறப்போ ஒரு பேக் பார்த்தீங்கன்னா வந்து பத்துலேருந்து இருபது வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அல்ட்ராடெக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூற்றி பத்துலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது ரேஞ்சில் கிடச்சிட்டு இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி அறுபது ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேசிபியுமே வந்து ஒரு பத்து ரூபா வரைக்கும் பேக் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ராம்கோ, செட்டிநாடு, பிரியா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சமாக வந்து இருபது ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு பல்க் குவான்டிட்டியில் எடுக்கிற, அதாவது நூற்றம்பது பேக் இரநூறு பேக் இந்த மாதிரி அதிகபட்சமாக எடுக்கிறப்ப கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலோடைய ப்ரைஸ் பார்த்தலாம். ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டாட்டா வந்து லோயஸ்ட் ப்ரைஸாக ஒரு கேஜி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலுலேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸாக வந்து எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்குது. பிரைம் கோல்டு அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் போயிட்டு இருக்குது. கௌரி அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு இருக்குது. எஸ்ஆர் அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும், ராணா எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும், வேலா அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. டர்போ அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் ஒரு கேஜி போயிட்டு இருக்குது. ஜிந்தால் அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும், அக்னி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கிஸ்கால் அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும், ஐஸ்டில் அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு இருக்குது. புல்கெட் அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும், அம்மன்ட்ரை அறுபத்தேழுலேருந்து எழுபது வரைக்கும், ஆண்டவர் அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸ்டீலோட ப்ரைஸ் போன மந்த்துக்கு இந்த மந்த் கம்பேர் பண்ணுறப்ப ஒரு டூ டு த்ரீ ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டாட்டாலாம் பார்த்தீங்கன்னா போன மந்த் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் போயிட்டு இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு ரூபா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ராணா, புல்கிட் இந்த மாதிரி மற்ற பிராண்டுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஆர் டூ ருபீஸும் அதிகபட்சமாக வந்து த்ரீ ருபீஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்குடைய ப்ரைஸ் பார்த்தலாம். பிரிக்கை பொறுத்த வரைக்கும் சேம்பர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்லுடைய ப்ரைஸ் வந்து பத்து ரூபாயிலேருந்து பதினோரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஒயர் கட் வந்து பதினொன்றிலேருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஃப்ளையாஸ் எட்டு ரூபாயிலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. சாலிட் பிளாக் நாலஞ்சு கல் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக போயிட்டு இருக்குது. சாலிட் பிளாக் ஆரஞ்சு பிளாக் வந்து நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும், சாலிட் பிளாக் எட்டு இன்ச்சு பிளாக் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. Chamber brick, wire cut brick, fly ash brick இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கு ஐம்பது பைசாலேருந்து அதிகபட்சமாக இருக்குது ஒரு ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. சாலிட் பிளாக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஆர் டூ ருபீஸ் வந்து சிமெண்ட்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து ஏஏசி பிளாக்கோட ப்ரைஸ் பார்த்தாலும் ஏஏசி பிளாக்கில் நாலு இன்ச்சு பிளாக் வந்து நாற்பத்தி ஒம்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு இன்ச்சு பிளாக் எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தி ஒம்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு பிளாக் தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி ரெண்டு வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஒம்பது இன்ச்சு பிளாக் நூற்றி பன்னெண்டுலேருந்து நூற்றி பதினெட்டு வரைக்கும் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து ஃபைன் கிரேடோட ப்ரைஸ் பார்த்தலாம். ஃபைன் கிரேடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து m sand வந்து ஐயாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு யூனிட் போயிட்டு இருக்குது. p sand வந்து ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் அக்ரிகேட்டோட ப்ரைஸ். ஸோ இதில் நமக்கு வந்து டென் எம்எம் அக்ரிகேட் வந்து நாலாயிரத்து நூறுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தம்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட் வந்து நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. அடுத்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட் வந்து நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி இரநூறு சேம் ப்ரைஸ் தான் ரெண்டுமே போயிட்டு இருக்குது. ஸோ இதில் நமக்கு வந்து ஃபைன் அக்ரிகேட்டில் நமக்கு வந்து போன மந்த் பார்த்திங்கன்னா அதாவது ஏப்ரலில் மிட்டில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து சடனாக வந்து ஆயிரம் ரூபா வந்து m sand p sand ஜல்லியில் இதில் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா வந்து இந்த டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு ஆயிரம் ரூபா வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. m sand p sand எல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஜல்லியோட ப்ரைஸுமே வந்து ஒரு ஆயிரம் ரூபா வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து பட்டியோட ப்ரைஸ் பார்த்தலாம். பட்டி பொறுத்த வரைக்கும் ஏசியன் ட்ரூ கேர் வந்து ஏழ்நூறுவாயிலிருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நாற்பது கிலோ பேக் வந்து நிப்பான் வந்து எட்நூறுலேருந்து தொள்ளாயிரத்து ஐம்பது வரைக்கும், பிர்லா வால்கர் எட்நூற்றம்பது வந்து ஆயிரம் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரீட்டோட ப்ரைஸ் பார்த்தலாம். காங்கிரீட்டில் எம் டென் காங்கிரீட் வந்து ஒரு எம் கியூப் வந்து நாலாயிரத்து அறுநூத்தம்பதுலேருந்து நாலாயிரத்து எட்நூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. எம் ஃபிஃப்டின் நாலாயிரத்து தொள்ளாயிரத்துலேருந்து ஐயாயிரத்து நூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. எம் டுவெண்ட்டி ஐயாயிரத்து நானூறுலேருந்து ஐயாயிரத்து அறுநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. அடுத்து எம் டுவெண்ட்டி ஃபைவ் ஐயாயிரத்து ஐநூறுலேருந்து ஐயாயிரத்து எழுநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த காங்கிரீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அக்ரிகேட்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிமெண்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால ஒரு எம் கியூபுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்த மெட்டீரியல் ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மார்க் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது டிரான்ஸ்போர்ட் டிஸ்டன்ஸு, மெட்டீரியலோட அவைலபிலிட்டியை பொறுத்து சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் இந்த மெட்டீரியல் ப்ரைஸ் எல்லாம் வந்து எவ்வளோ போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து மறக்காம comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.